அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி மார்னிங் எழுந்த உடனே வேலை வந்து பரபரப்பாக செய்யணும்னு நினச்சி பண்ணேன். ஏன் அப்படின்னா நம்ம எழுந்திரிக்கும் போது காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அச்சோ டைம் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலே யோசித்து டக்கு டக்குன்னு எதையோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்படி பண்ணலான்னு நினச்சி தான் வந்துட்டு காலையிலே தோசை ஊற்றலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். கடனை நான் ஒன்று செய்யலான்னு நினச்சேன் நைட் தூங்கும் போது. பட் காலைல டைம் ஆனதுனால சரி தோசை ஊற்றி சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா என் குக்கர் வந்து மக்கர் பண்ணுது காலையிலேயே. என்னடா பண்ணுறது இது அப்படின்னு வச்சுட்டு இது என்ன ஆயிடுச்சுன்னா குக்கர்லேருந்து விசில் வந்து முன்னாடியெலாம் இவ்வளோ தண்ணி லீக் ஆகாது, இப்போ தண்ணி நிறைய லீக் ஆகுது. ஸோ அதனால் பயம் வேற ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் பருப்பு தாங்க வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை வந்து சாம்பார் வைக்கலாம் பருப்பு போட்டு அப்படி சொல்லிட்டு பருப்பு வச்சேன். அந்த பருப்பெல்லாம் வந்துட்டு வெளியில் தனியாக தண்ணி தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை சைடில் வச்சுட்டு அது ஆக்சுவலி லஞ்சுக்கு தான் நான் வச்சுருந்தேன். இது வந்து தோசை ஊற்றிட்டு ஹஸ்பண்ட் வந்து கால் ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு. அதனால் அவங்க கால்லேயே வந்துட்டு இது பண்ணிட்டாங்க, பிஸியாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தோசை ஊற்றி ஃபஸ்ட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சட்னியும் ரெடி பண்ணி தோசையும் ஊற்றிட்டுருக்கேன். அவங்களுக்கு வந்து மீட்டிங் வந்து முடியறதுக்குள்ளே இது கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி அவர் ரூமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. கொடுத்துட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அரிசின்னு சொல்கிறேன், ராகி கூழ் கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த குக்கர் வந்து எனக்கு அது வந்து கிண்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஹேண்டில் பிடிச்சிக்கிட்டே நான் கிளறோன்னா எனக்கு கை பெருசாக வலிக்காது. அதனால் இதில் தான் எனக்கு கிண்டி பழகிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு செகண்ட் டைமும் இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கரைக்க ஆரம்பிச்சிட்டேன். So I made it mistake actually. நான் இந்த தப்பை எப்படி பண்ணேன் அப்படின்னா, எனக்கு எப்போவுமே நான் வந்து ஒரு அளவு வச்சு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும், ஒரு மாதிரி கிண்டிடுவேன் ராகி எப்போயுமே. இந்த தடவை எனக்கு எப்படி தண்ணி அதிகமாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவுடர் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. நான் வந்து சாம்பாருக்கு சைடில் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் சாம்பார் வைப்பேன், பட் சூப்பராக இருக்கும். இதுக்கு எதுவுமே தேவைப்படாது, இந்த 3 இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். அப்புறம் முருங்கைக்கீரை ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுக்கப்புறமா இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். காஞ்ச மிளகா 2 மட்டும் கிள்ளி போட்டுக்கிறேன், ஏன்னா பசங்களும் சாப்பிட்ணும் இல்லையா, காரம் அதிகமாக வேணாம்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து வடகம் போட்டுக்கிறேன். ஆக்சுவலி வடகம் வந்து தீந்துச்சு, லாஸ்ட்டாக கொஞ்சம் தூள் தான் இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்துட்டு இந்த ஆனியனையும் பூண்டும் போட்டு வதக்கிக்கிறேன், லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு. தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் குக்கரில் வந்து பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. இது நல்லா கொதித்து வரணும். இதுலேயே வந்து நான் மஞ்சத்தூள் போட்டுட்டேன் ஆக்சுவலி இந்த பருப்புலேயே. அதனால இது வந்து இப்போ நல்லா கொதிக்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா கொதிக்கணும். அதனால் கிளறிட்டுருக்கேன். இதில் வந்துட்டு சில பேர் வந்து காஞ்ச மிளகா மட்டும் நிறைய பேர் நிறைய கிள்ளி போட்டுக்கிட்டாலும் அதோட காரம் இருந்தாலும் போதும். மேக்ஸிமம் வந்து முருங்கைக்கீரை குழம்புக்கு வந்து லைட்டாக தான் வந்து மிளகாத்தூள் போடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது அந்த கீரைக்கு. சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இவ்வளோ தாங்க ஆட் பண்ணேன். ஏன்னா இது வந்து பார்க்குறதுக்கு காஷ்மீரி சில்லி மாதிரியே இருக்கும். பட் காரம்லாம் பெருசாக இதாகும், ரொம்ப அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுலேயே வந்து நான் மீடியம் தான் வாங்கியிருந்தேன் இந்த மிளகாத்தூள் ஸ்பைஸில். இங்கே வந்து மீடியம் இருக்கும், ஹாட் இருக்கும், ஓரளவு கம்மி அந்த மாதிரி தான் இருக்கும் பேக்கிங்கே. ஸோ இதில் வந்து நான் மீடியமான ஸ்பைசி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் ரொம்ப ஸ்பைசிலாம் வாங்கிக்கல. அப்புறம் வந்து இதில் வந்து புளி நான் வந்து ஆட் பண்ண மாட்டேன். இவ்வளோ தான் சாம்பாரே. இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர டைமில் தான் வந்து அந்த கீரையை ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். சால்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு நான் செக் பண்ணிக்கிட்டேன். இது கூட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சால்ட் பத்தாத மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் சால்ட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுவரையும் நான் வந்து பசங்களுக்கு வந்து நான் ராகி களியை வந்து ஊட்டினதே இல்லை. சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கும் நான் ஊட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போல்லாம் வந்து பசங்க வந்து சாப்பிடவே இல்லை பெருசாக. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலி இது வந்து 6 மந்த்லேயே நல்லா ஊட்டியிருந்தேன் பசங்களுக்கு அப்படின்னா நல்லா வந்திருப்பாங்க. அவங்க வந்து எதுவுமே இன்னுமுமே சரி விரும்பி சாப்பிட்ற பசங்களே கிடையாது. எதுவுமே நான் என்ன ஊட்டுறனோ அதை தான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனாலவே இப்போ நான் முன்னாடியெல்லாம் வந்து பசங்களுக்கு தனியாக குக் பண்ணுவேன். இப்போலாம் தனியாக குக் பண்ணுறதை விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம அப்படி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு கடைசி வரையும் தனியாகவே அதை தான் பண்ணிகிட்ருக்கணும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை சாப்பிட்டு பசங்க பழகாது அப்படின்னு சொல்லிட்டு நானே விட்டுட்டு என்ன சாப்பிட்றோமோ அதை தான் ஊட்டணும் முடிவு பண்ணி இப்போலாம் அவங்களுக்கு தனியாக பண்ணுறதில்ல. ரொம்ப ரேர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சப்பாத்தி பண்ணுறேன், பூரி பண்ணுறேன்னா அதை வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால அந்த டைமில் ஏதாவது நான் ஒன்று பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக என்னால் அது கொடுக்க முடியல. ரொம்ப பொறுமையாக சாப்பிடுவாங்க, மென்று சாப்பிடுவாங்க, கொஞ்சத்துக்கு மேலே எடுத்துக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாஃப் சப்பாத்தி கூட சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது கஷ்டம் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவேன், அந்த டைமில் வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன் அவங்களுக்கு. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். ஆக்சுவலி நான் இதில் மூடி போடுறதே எனக்கு அந்த ஹேபிட்டே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன் சாம்பார் வைக்கும்போது. ஏன் அப்படின்னா ஏனே தெரியல, எனக்கு அந்த சாம்பாரில் போடும்போது வேர்வை தன்னை வடிகிறதே எனக்கு பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படி தான் நான் சாம்பார் வைக்கும்போது மூடியே போட மாட்டேன். அப்புறம் வந்து சாம்பார் வந்து கொதிச்சு வந்துருச்சு. இதில் வந்து நான் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணதும் இந்த கீரையோட வந்து அந்த நிறம் வந்து பெருசாக மாறக்கூடாது, ரொம்ப டார்க்கான நிறத்துக்கு வரக்கூடாது. கொஞ்சம் பச்சையாக இருக்கும் போதே தான் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து கீரையோட ஃப்ரெஷ்ஷான ஃபீலும் நமக்கு இருக்கும், சாம்பாரும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இதில் நான் இன்னொன்று ஆட் பண்ணிட்டேன், ஆட் பண்ண மிஸ் பண்ணிட்டேன். லைட்டாக பெருங்காயத்தூள் வந்து எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கணும், அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள் சூப்பராக இருக்கும் சாம்பார். இன்னொன்று சில பேர் வந்து சாம்பார்லாம் கொதித்து முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து வடகம் தாளித்து ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வடகத்தை வந்து தாளிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து அடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றணும். மாற்றி வச்சுட்டு இப்படி தாங்க சும்மா சும்மா சாம்பாரை டேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அது கொதித்து முடிகிற வரையும். இந்த சாம்பார் கொதிக்கிறேன்ற பேரில் நான் டெய்லி அவன் தொடச்சி தொடச்சி வைப்பேன். இது ஃபுல்லாக சைட்லலாம் தெரிச்சிருச்சு. திரும்பவும் ஒரு டைம் வந்து நான் அவனை தொடச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று ஒயிட் கலரில் வேறு அவன் கொடுத்துருக்காங்களா, ரொம்ப கஷ்டங்க மெயின்டைன் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். பிளாக் கலர்னால் கூட தெரியாது பெருசாக. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டேன் சாம்பாரை. திரும்பவும் பாருங்களேன், அடுப்பு இப்படி தான் தொடச்சிட்டே இருந்தேன். என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷனே இல்லை. அப்பப்போ தொடச்சி மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் தான் இந்த அடுப்பை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும். அப்புறமேட்டுக்கு சாம்பார் வந்து மாற்றி வச்சிட்டதுக்கப்புறம் திரும்ப வந்து ராகியை நான் கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்படி ஆகும்னு நான் நினச்சே பார்க்கல. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் ராகியை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கேன். கடைசியில் வந்து சாம்பார், சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசன்ற மாதிரி ராகி வந்து நான் ஃபஸ்ட்டு கிண்டி வச்சது தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி ஃபீல் ஆகிட்டு திரும்ப கொஞ்சம் அதில் மாவை ஆட் பண்ணிட்டேன். நான் இப்படி கிச்சனில் போட்டு கிண்டிகிட்டு இருந்தால் என் பசங்க ரெண்டு பேரும் எப்படி காலையில் எழுந்து வந்த உடனே டிவி பார்க்குறான்னு பாருங்கள். என் பையன் பாருங்கள், கண்ணே இமைக்க மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு பார்ப்பான். பார்த்துட்டு நம்மளே கொஷின் கேட்பான் திரும்ப. ஆனால் நல்லா அப்சர்வ் பண்ணுவான். ஆள் தான் பார்க்க சுல்லா மாதிரி இருப்பான் ஆள், ஆனால் கில்லி அவர். நல்லா அப்சர்வ் பண்ணுவான் எல்லாத்தையுமேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் காலைல இப்போ தான் எழுந்து வந்தாங்க. எழுந்து வந்த உடனே ரிமோட் எடுத்துட்டார் சாரு. உங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஆதினியும் ஹாய் சொல்கிறா. ஸ்டைலில் தான் உட்காருவார் சார் எப்போவுமே. காலைல உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. இவங்களுக்கு இப்போ தான் ஆக்சுவலி நான் ரெண்டு பேருக்கும் பால் கொடுத்தேன். பால் குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படியே சைடில் வந்து நான் கிச்சன் வேலையும் பார்த்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்கள், மாவு எப்படி இருந்தால் குண்டா இப்படி பெருசாகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஒரே சேட் ஆகிட்டும். நான் இந்த மாதிரி பண்ணதே இல்லை ஆக்சுவலி. பட் எப்படியோ மேனேஜ் பண்ணி கிண்டி அப்புறம் வந்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன் அந்த மாவை. அப்புறமேட்டுக்கு அதை ஓரளவுக்கு கிண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் கொஞ்சம் தளரமாக இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து நெய் போட்டு இதை இன்றைக்கி இப்படி தான் ஊட்ட போகிறேன். ஆக்சுவலி நான் பசங்களுக்கு சாப்பாடு தனியாக வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். பட் அதையே எப்படியோ மேனேஜ் பண்ணி ஊட்டிட்டேன். அப்புறம் வந்து பசங்க ரெண்டு பேரையும் தூங்க வச்சுட்டு எழுந்து வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து டீ போட்டு கொடுக்கலான்னு சொல்லி ஈவினிங்க்கு அப்புறம் டீ போட்டுட்ருக்கேன், இஞ்சி போட்டு லைட்டாக. என்னன்னே தெரியல, ஓவர் பிஸியாக வேலை போயிட்டுருக்கா அவங்களுக்கு வேறு. ஸோ பசங்க இல்லாட்டி அவர் வந்து பசங்களை மேனேஜ் பண்ணுவார். ஸோ அப்புறம் அவங்களுக்கும் அப்புறம் வேலை டைட்டாக போயிட்டுருக்குன்றதுனால அப்புறம் நானே பார்த்துக்கிறதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி பையன் வந்து கொஞ்சம் ஜாலியாக அவங்க அப்பா கூட விளையாடிட்டு இருப்பான். பாப்பா பெருசாக கண்டுக்க மாட்டா, கொஞ்சம் சைலண்ட்டாக இருப்பாள். ஸோ அப்புறம் நைட் டைம் ஆகிடுச்சி. அதனால் வந்து சரி நைட்டு வந்து மார்னிங் வந்து நான் அரைச்சி சட்னி கொஞ்சம் இருந்துச்சு, அதை வச்சு தோசை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து ராகி கிண்டியிருந்தேன்ல, ஆக்சுவலி அதுவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன் நைட்டுக்கும். ஆக்சுவலி நைட்டு வந்து கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு மூட நம்பிக்கையா, அதுக்கான காரணம் அப்புறம் சொல்கிறேன்.
ஆதினி, ஆதிய ஜானி ஜானி எஸ் பாப்பா கேளு.
பாரு, ஏய் சொன்னாங்க பாரு அண்ணா.
ஆதி ஆதி ஆதினிய ஜானி ஜானி எஸ் பாப்பா கேளு கேளு கேளு. No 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 no, கொட்டாதம்மா, அம்மா இப்போதாம்மா கூட்டினேன்.
Johnny Johnny ஜானி ஜானி. அக்கா கேளு.
சொல்லுமா ஆதினி. ஆதினி நீ சொல்லு, தம்பி கேட்குறான்ல சொல்லு. ஆதி சரி அம்மாவை கேளு. ஆதி ஆதி அம்மா கேளு. ஆதிரன் ஆதி அம்மா கேட்குறேன் சொல்லு. Johnny Johnny eating sugar சொல்லுமா, லவுடா சொல்லு. Eating sugar, telling lies, open your mouth. ஹா ஹா ஹா. எங்களுக்கு இந்த ஒரு பாட்டு தான் தெரியும் இல்லை தங்கா? சொல்லுமா
கியா கியா குருவினா
சொல்லு.
வாழ மரமே வாழ மரமே சின்ன குருவினா சின்ன குருவினா மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா?
கியா கியா கோ. நீ சொல்லுமா, தரமாட்டேன்னு சொல்லு. சின்ன குருவிக்கு சின்ன குருவிக்கு மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன்னு சொல்லுமா. சொல்லுப்பா. சரி சொல்லு. தும் ஷாட். ஆஃப் பண்ணுங்க அந்த ஃபேனை. ஏங்க ஆதி தும் ஷாட் தும் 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 ஷாட் தும் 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 ஷாட் சொல்லுமா. கொக்கர கொக்கரக்கோ. பாப்பா அது பிஞ்சிடும்டா, இங்க பாருமா. ஆதி வாயிலேருந்து எடுத்தங்க. ஆதிரன் ஆதி
ஏய், நான் என்ன நெட்ஃப்ளிக்ஸில் தான் இருக்கேன், தாராளமாக போடு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு தோசை. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு சொல்லுங்கள். மதியம் வந்து நான் கிண்டின ராகி கூழ் எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலி சுற்றிலும் துடைக்க முடியல, ஏன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சா அதனால். அப்புறம் வந்து இது வந்து முருங்கைக்கீரை சாம்பார். அப்பயும் இதை நைட்டு சாப்பிட்லான்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா மார்னிங் செய்யலாம், அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கை வச்சு கரைக்க முடியாது இல்லையா, ரொம்ப சில்லுன்னு இருக்கும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுட்டு கரைச்சா. பட் அது தயிர் போட்டு கரைச்சா நல்லா தான் இருக்கும். Yes baby, yes baby, dosa தான் தங்கம். என்ன வேணும் தம்பிக்கு? என்ன வேணும்? ஆ, தோசை வேணுமா?
அம்மா தோசை போய் அம்மா கிட்ட கேளு. அம்மா தோசை போய் கேட்டு ஓடியா.
தோசை வேணுமா தம்பிக்கு?
அம்மா தோசை சொல்லு.
ஆதி வந்து இந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸ் ஆன் பண்ணி விட்டான்னா பேக் போக தெரியாது, யூடியூப்ல போயிட்டு சாங் போட தெரியாது எங்கள் தம்பிக்கு. ஆதினி, உனக்கு என்னம்மா வேணும்? தோசையா? தோசை ரெடி ஆயிடுச்சு தங்கம், அம்மா போட்டு தரேன். ஓகே ஆதி, ஆதி ஓகே சொல்லுமா, உன் ஸ்டைலில் ஓகே சொல்லு. ஓகே
வச்சுட்டு வாம்மா.
ஆதி இந்தா. ஆதி எப்பா. இப்படி தாங்க நைட்டு வந்து தம்பிக்கு அப்புறம் கோல்டு அதிகமாக இருக்கிறதுனால அவனுக்கு வந்து மெடிசின் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரப்பு வாங்கியிருந்தேன் இந்த தடவை வால்மார்ட் போயிட்டு, அதை தான் போட்டுட்ருக்கேன் இப்போது. இந்த கவுண்டர் டாப் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால டெய்லி இப்படி தொடச்சாதாங்க காலையில் வந்தால் நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நான் அதனால் தண்ணி தொட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஒரு டைம் தொடச்சிடுவேன் எப்போவுமே. பசங்களுக்கு பால் காய வச்சிட்ருக்கேன் சைடில், அதுவும் காஞ்சிடுச்சு. ஏன் வந்து கீரை நைட்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா, ஈவினிங் டைமில் போயிட்டு பறிக்கும்போது அதில் வந்து பூச்சி புழு வந்து கடிச்சிடுமா, அதனால் அந்த டைமில் போய் பறிக்கக்கூடாது, அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். இதுதான் ரீசனாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.